தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் திரு விஜய் அவர்களை பொறுத்தவரை ஒரு பெரும் கூட்டம், குறிப்பாக இளைஞர்கள் பெருமளவு அந்த கூட்டத்துக்கு வந்திருக்கிறார்கள் என்பதெல்லாம் எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம். ஆனால் இவை அனைத்தும் வாக்காக மாறுமா இல்லையா என்பதற்கான எந்த விதமான ட்ரையலும் இது வரைக்கும் அவர் கட்சி ஆரம்பிச்சதுலேருந்து நடத்தவே இல்லை. ஏற்கனவே தோழர் நண்பர் விஜயகாந்த் அவர்கள் கட்சி ஆரம்பித்த போது, நண்பர் கமலஹாசன் அவர்கள் கட்சி ஆரம்பித்த போது இந்த மாதிரிலாம் பெரும் கூட்டங்கள் வரதான் செஞ்சிருக்கு. 26 அவர் போட்டியிட்டதுக்கு பிறகுதான் அவருக்கு ஆக்சுவலாக என்ன வாக்குபலம் இருக்குது இல்லைன்றதே தெரியும். இப்போ அவருக்கே தெரியாது. உண்மையில் சொல்ல போனால் தீப்பெட்டி தொழில் அழிந்ததுக்கு காரணம் bjp அரசாங்கத்தினுடைய சரக்கு மற்றும் சேவை வரி தான்.
பிப்ரவரி 22 கோவையில் நடந்த பொதுக்கூட்ட மேடையில் வந்து ஒரு கருத்து பதிவு செஞ்சிருக்கீங்க. அதாவது 2021 திமுக அரசு தேர்தல் கொடுத்த வாக்குறுதியை முழுமையாக நிறைவேற்றினால் மட்டுமே 2026 தேர்தலை மக்களை சந்திக்க ஏதுவாக இருக்கும் என்று கருத்து பதிவு செஞ்சிருக்கீங்க. தற்போது உங்கள் நிலைப்பாடு என்ன?
இல்லை, தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சமீபத்தில் கரூரில் நடைபெற்ற அவர்களுடைய முப்பெரும் விழாவில் இது சம்பந்தமாக விளக்கமாக முதலமைச்சர் அவர்கள் பேசியிருக்கிறார். அவர் வந்து ஏற்கனவே மாண்புமிகு நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு உள்ளிட்ட பல அமைச்சர்கள் இது சம்பந்தமாக ஒரு ஆய்வு செய்து 364 வாக்குறுதிகளை நாங்கள் நிறைவேற்றியிருக்கிறோம். அமைச்சர்கள் சொன்னது 364 வாக்குறுதிகள் நிறைவேற்றியிருக்கிறோம். ஒரு 46 வாக்குறுதிகள் வரைக்கும் பரிசீலனையில் இருக்கிறது. மீதி ஒரு 100 வாக்குறுதிகள் வரைக்கும் நிறைவேற்றுவதற்கான வாய்ப்பில்லை. ஏன் வாய்ப்பில்லை என்றால் மத்திய அரசாங்கத்தினுடைய ஒத்துழைப்பில்லை, நிதி ஒதுக்கீடு போன்றவைகளில் தமிழ்நாடு பாதிக்கப்பட்டிருக்கிறனால வாய்ப்பில்லை என்பதை கரூரில் நடைபெற்ற முப்பெரும் விழாவில் முதலமைச்சர் அவர்கள் விளக்கம் அளித்திருக்கிறார்கள். எங்களை பொறுத்த வரைக்கும் மத்திய அரசாங்கம் தமிழ்நாட்டுக்கு கொடுக்க வேண்டிய நிதியில் பாரபட்சமாக நடந்து கொள்வது, அல்லது கல்வித்துறைக்கு நிதி வழங்காமல் இருப்பது, உள்ளாட்சி அமைப்புகளுக்கு நிதி வழங்காமல் பாரபட்சமாக நடந்து கொள்வது போன்றவற்றின் காரணமாக தமிழ்நாடு அரசாங்கம் பாதிக்கப்பட்டிருக்கிறது என்பதில் மாறுபட்ட கருத்து கிடையாது. அது bjp அல்லாத மாநில அரசாங்கங்களுக்கு எதிராக இத்தகைய ஒரு பாரபட்சமான அணுகுமுறையை ஒன்றிய bjp அரசாங்கம் கடைபிடிக்கிறது. அது தமிழ்நாடு மட்டுமல்ல, கேரளாவும் இந்த மாதிரியான மத்திய அரசாங்கத்துடைய அணுகுமுறை காரணமாக கடுமையான பாதிப்புக்கு உள்ளாயிருக்கு. பட் அதே நேரத்தில் தமிழ்நாட்டு மக்களுக்கு 21ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலின் போது இந்த வாக்குறுதிகளை எல்லாம் கொடுத்துத்தான் திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்றது. நாங்களும் தோழமை கட்சி என்கிற முறையில் இந்த வாக்குறுதிகளெல்லாம் பிரச்சாரம் செய்துதான் அந்த ஆட்சி என்பது அமையப்பட்டிருக்கிறது. ஆகவே மக்கள் மிகுந்த எதிர்பார்ப்போடு இருக்கிறார்கள். இவங்க சொன்னதை பலது அவங்க சொன்ன மாதிரி 364 வாக்குறுதிகளை நிறைவேற்றி விட்டதாக சொல்லியிருக்கிறார்கள். மிச்சம் பலது பரிசீலனையில் இருப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். சொல்லாத பலவற்றையும் அவர்கள் செய்திருக்கிறார்கள். உதாரணத்துக்கு இப்போது அன்பு கரங்கள் திட்டம் என்று முதலமைச்சர் அவர்கள் அறிவித்து இப்போது நடைமுறைக்கு வந்திருப்பது மிகுந்த வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். தாய் தந்தைகளை இழந்த அனாதையாக இருக்கக்கூடிய குழந்தைகள் மாதந்தோறும் அவர்களுக்கு 2000, அவர்களை யாருடைய பராமரிப்பில் இருக்கிறார்களோ அவர்களுக்கு வழங்கப்படும் என்ற முறையில் அந்த குழந்தைகளுடைய வளர்ச்சிக்கும் கல்வி வாய்ப்புக்கும் ஒரு உத்தரவாதத்தை அரசாங்கம் தந்திருக்கிறது என்கிற முறையில் அன்பு கரங்கள் திட்டம் என்பது உண்மையிலே வரவேற்கப்பட வேண்டிய திட்டம். இதெல்லாம் அவங்க வந்து வாக்குறுதியில் கொடுத்து செஞ்சதில்லை. இந்த மாதிரி பல இது சொல்லாததையும் அவங்க வந்து செஞ்சிருக்கிறாங்க. ஆகவே வரவேற்கத்தக்க விஷயங்கள் இருக்கு. ஆனால் மிச்ச நிறைவேற்றப்படாத கோரிக்கைகள் அந்த பகுதியினரிடத்தில் மிகப்பெரிய எதிர்பார்ப்பை அரசிடம் உருவாக்கி இருக்கிறது.
அந்த எதிர்பார்ப்புகள் நிறைவேற்றப்பட வேண்டும். அது அவர்கள் சார்பில் மட்டுமல்ல, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் திராவிட முன்னேற்ற கழகம் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதற்கு முன்வர வேண்டும். சம்பந்தப்பட்ட பகுதியினர் மிகுந்த எதிர்பார்ப்போடு காத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு பதிலளிக்க வேண்டிய பொறுப்பு மாநில அரசுக்கு இருக்கு.
தமிழகத்தினுடைய காவல்துறையின் செயல்பாடுகள் படு மோசமாக உள்ளதுன்னு சொல்லி கம்யூனிஸ்ட் கட்சியின் மூத்த நிர்வாகி, அதாவது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் மூத்த நிர்வாகி வாஷை தன்னுடைய கருத்தை பதிவு செஞ்சிருக்கார். தற்போதைய காவல்துறையின் செயல்பாடு எப்படி இருக்கு?
இல்லை, தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய காவல்துறையை பொறுத்த வரைக்கும் இப்போ சமீபத்தில் கூட உயர்நீதிமன்றம் இந்த வன்கொடுமை தடுப்புச் சட்ட அமலாக்கம் சம்பந்தமாக காஞ்சிபுரம் டிஎஸ்பி ஒருவரை கைது செய்ய வேண்டும் என்று உத்தரவிட்டது உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். அதே மாதிரி வேறொரு இடத்துல கோயில் நுழைவில் இந்த மக்களை, பட்டியல் சாதி மக்களை ஆலயத்துக்குள் அழைத்து செல்வதற்கு பதிலாக மாவட்ட ஆட்சித்தலைவரும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரும் கோயிலுக்கு சீல் வைத்தது வன்மையான கண்டனத்துக்குரியது என்று நீதிமன்றம் தெரிவிச்சிருக்கு. ஆகவே இப்படி பல பிரச்சனைகள், அதே மாதிரி அஜித்குமாருடைய படுகொலை, திருப்புவனம் அஜித்குமாருடைய படுகொலை போன்ற பல விஷயங்களில் நீதிமன்றங்களுடைய கண்டனங்களுக்கு காவல்துறை ஆளாகியிருக்கு. அதே மாதிரி நிறைய போலி என்கவுண்டர்கள், போலி மோதல் கொலைகள் என்பது பல்வேறு சந்தர்ப்பங்களில் தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது. இவை எல்லாவற்றையும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அவ்வப்போது கண்டித்திருக்கிறது. அதே மாதிரி வன்கொடுமை தடுப்புச் சட்ட அமலாக்கத்தை பொறுத்த வரைக்கும் காவல்துறை அதிகாரிகளுக்கே அந்த சட்டத்தை பற்றிய ஒரு போதுமான புரிதல் இல்லாமல் இருக்கிறார்கள். அவர்களுக்கு பயிற்சி அளிக்க வேண்டும் என்பதை நான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக வற்புறுத்த விரும்புகிறேன். அந்த சட்டம் 89 வந்தது, 95 விதிகள் வந்தது. கிட்டத்தட்ட 30 வருஷத்துக்கு மேலாக நடைமுறையில் இருக்கக்கூடிய ஒரு சட்டத்தை இப்போ இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் உரிய முறையில் படித்து அந்த சம்பந்தப்பட்ட மக்கள் பகுதியினருக்கு ஆதரவாக நடந்து கொள்வதற்கு பதிலாக சட்டத்தை திரிப்பது அல்லது சட்டத்துக்கு விரோதமாக நடந்து கொள்வது போன்ற பல சம்பவங்கள் தமிழ்நாட்டிலே தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கு. ஆகவே காவல்துறை அதிகாரிகளுடைய இந்த போக்கிலே மாற்ற வேண்டும், மாற்றம் ஏற்பட வேண்டும். அதைத்தான் அருமை தோழர் வாசுகி அவர்கள் குறிப்பிட்டிருக்காங்க. அதை நான் வழிமொழிகிறேன்.
கடந்த காலங்களில் அதாவது தொழிலாளர்களுக்கு அடிப்படை பிரச்சனைகளுக்கு குரல் கொடுக்கவும் வலுவான போராட்டத்தை நடத்தவும் கம்யூனிஸ்ட் கட்சி சிபிஎம் நடத்திட்டு இருந்தது. ஆனால் சமீப காலமாக அந்த போராட்டங்கள், வலு போராட்டங்கள் மேடை பேச்சளவு நிற்குது. இது எப்படி பார்க்கீங்க?
சாம்சங் போராட்டத்தை விட இந்த நூற்றாண்டில் நடந்த வேற ஒரு போராட்டத்தை சொல்லுங்கள். சாம்சங் போராட்டத்தை யார் நடத்தினது? நாங்கள் நடத்தாமல் வேறு யாராவது நடத்தினாங்களா? அப்புறம் எப்படி இந்த மாதிரி ஒரு கருத்து வருது உங்களுக்கு?
அரசு
துப்புரவு பணியாளர், தூய்மை பணியாளர்களுடைய போராட்டம் இன்றைக்கும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. தூய்மை பணியாளர்களை நிரந்தரமாக அல்லது நகராட்சி மாநகராட்சி பணியாளர்களாக இருந்தவர்களை ஒப்பந்த அடிப்படையில் தனியார் ஒப்பந்தத்தில் விடுவதை நாங்கள் எதிர்க்கிறோம். அது இங்கே மட்டும் சொல்லலை, நான் முதலமைச்சர்கிட்ட நேரடியாக சந்தித்த போதே நாங்கள் வந்து அதை வற்புறுத்தி இருக்கிறோம்.
அந்த பணி என்பது நிரந்தர பணியில் இருந்தவனை ஒப்பந்தத்துக்கு போகணும்னு சொன்னால் யார் போவா? ஏற்கனவே வாங்கியிருந்த சம்பளத்தை விட 8,000 குறைச்சிக்கணும், யார் குறைச்சிக்குவா? ஸோ இதெல்லாம் நியாயமற்ற ஒரு அணுகுமுறை என்பதை நாங்கள் நேரடியாகவே தெரிவிச்சிருக்கோம். அதனால் தொழிலாளர் வர்க்கத்தினுடைய இப்போ போக்குவரத்து தொழிலாளி போராட்டம் நடந்துக்கிட்டு இருக்க, எப்படி இந்த மாதிரி ஒரு கேள்வியை நீங்கள் கேட்குறீங்க? நாங்கள் தான் நடத்திட்டு இருக்கோம்.
அந்த கடந்த வரலாறு வந்து
கடந்த காலம் இப்பயே இந்த மாதிரி 30 நாள் 32 நாள் போராட்டம்லாம் ஏற்கனவே நடந்திருக்கா?
அரசு செவி சாய்க்க அளவுக்கு உங்க போராட்டங்கள் வலுப்பட்டு இருந்தது. ஆனால் தற்சமயம் அந்த கடந்த 4 ஆண்டுகள் அந்த போராட்டம் வலுப்பெறல. அதைத்தான்
இல்லை, சாம்சங் போராட்டம் வெற்றி அடை தானே செஞ்சிருக்கு. நீடித்த போராட்டம், நீதிமன்றத்தில் சட்ட போராட்டத்தை நடத்தணும், தெருவில் போராட்டத்தை நடத்தணும், அதன் விளைவாக போராட்டம் வெற்றி அடை தானே செஞ்சிருக்கு. ஊதிய உயர்வு உட்பட பெற்று அந்த தொழிலாளிகள் அனைவரும் இப்போ வேலைக்கு போயிருக்கிறாங்க. சங்க பதிவு என்பது நடைபெற்றிருக்கு. அதே மாதிரி இந்த போக்குவரத்து தொழிலாளிகள் தொடர்ந்து போராட்டம் நடத்திட்டு இருக்கிறோம். நாங்கள் ஒன்றும் சமரசமாக போய் போராட்டத்தை வாபஸ் வாங்கிட்டு போகலையே. கோரிக்கை நிறைவேறுகிற வரை எங்களுடைய போராட்டத்தை நாங்கள் தொடர வேண்டிய முறையில் தான் நடத்திட்டு இருக்கிறோம்.
அண்ணாச்சி, அதாவது விஜய் வந்து புதுசாக கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அவர் எந்த கொள்கையில என்ன நிலைப்பாடில் வந்து கூட்டம் போட்டு நடத்திருக்காருன்னு தெரியல. தொடர்ந்து திமுகவை விமர்சனம் பண்ணிட்டு இருக்காரு. 2026 நாங்கள் தான் முதலமைச்சராகவும் சொல்றாரு. அவருடைய வழிபாடுகள் எப்படி இருக்கும், அவருடைய கருத்து என்ன?
இல்லை நண்பர் திரு தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் திரு விஜய் அவர்களை பொறுத்தவரை அவருடைய பிரச்சாரத்தை இப்போ தான் துவக்கியிருக்கார். போன சனிக்கிழமை துவக்கினார் திருச்சியில். ஒரு பெரும் கூட்டம், குறிப்பாக இளைஞர்கள் பெருமளவு அந்த கூட்டத்துக்கு வந்திருக்கிறார்கள் என்பதெல்லாம் எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம். ஆனால் இவை அனைத்தும் வாக்காக மாறுமா இல்லையா என்பதற்கான எந்த விதமான ட்ரையலும் இது வரைக்கும் அவர் கட்சி ஆரம்பிச்சதுலேருந்து நடத்தவே இல்லை. இடையில எத்தனையோ இடைத்தேர்தல்கள் வந்திருக்கு, உள்ளாட்சி தேர்தல்கள் வந்திருக்கு. ஸோ தேர்தலில் அந்த கட்சியை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் போட்டியிடவே இல்லை. நேரடியாக சட்டமன்ற பொது தேர்தலில் போட்டியிடுவது என்ற முறையில் தான் அவங்களுடைய அணுகுமுறை என்பதற்கு. அதனால் ஒரு வெற்றிகரமான நடிகர், அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது. ஒரு கதாநாயகனாக நீண்ட காலமாக தமிழ் திரையுலகில் ஒரு வெற்றிகரமான நடிகராக அவர் இருந்திருக்கிறார். அந்த முறையில் தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில் ஒரு அறிமுகமான ஒரு நடிகர் என்கிற முறையில் அவரை பார்ப்பதற்கான ஒரு கூட்டம் கூடுவது என்பது இயல்பான ஒன்று. ஏற்கனவே தோழர் நண்பர் விஜயகாந்த் அவர்கள் கட்சி ஆரம்பித்த போது, சரத்குமார் அவர்கள் கட்சி ஆரம்பித்த போது, தலது நண்பர் கமலஹாசன் அவர்கள் கட்சி ஆரம்பித்த போது, இந்த மாதிரிலாம் பெரும் கூட்டங்கள் வரதான் செஞ்சுருக்கு. ஆனால் அதெல்லாம் அப்புறம் அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்றது வேறு இருக்குது. அதனால் இது ட்ரையல் பார்ப்போம். 26இல் அவர் போட்டியிட்டதுக்கு பிறகு தான் அவருக்கு ஆக்சுவலாக என்ன வாக்குபலம் இருக்குது இல்லைன்றதே தெரியும். இப்போ அவருக்கே தெரியாது, எனக்கு தெரியாது வேணாம், அவருக்கே கூட தெரியாது. பட் எல்லா கட்சியுமே நாங்கள் வெற்றி பெறுவோம், ஆட்சி அமைப்போம் என்கிற முறையில் தானே சொல்லுவாங்க.
கூடுதல்
அந்த முறையில் தான் அவங்களும் சொல்கிறாங்க.
நாளைக்கு கோயில்பட்டியில் வந்து தீப்பெட்டி தொழிலின் நூற்றாண்டு விழா நடக்க போகுது. இதில் நிர்மலா சீதாராமன் இவங்கெல்லாம் வந்து கலந்துக்கிறாங்க. ஆக்சுவலாக இவங்க வந்து நன்றி அறிவிப்பு கூட்டமாக அதை வைக்கணும்னு சொல்லி தீப்பெட்டி தொழிலாளர்கள்லாம் அவங்க அந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. 18% கொண்டு வந்தது அவங்க தான், 12% குறைச்சது அவங்க தான். இதில் நன்றி தெரிவிக்கிற மாதிரி ஒரு விழா.
இல்லை, நன்றி தெரிவிக்கிறது தீப்பெட்டி தொழிலாளர்களோ தீப்பெட்டி தொழிலில் ஈடுபட்டிருக்கக்கூடிய சிறு உற்பத்தியாளர்களோ நன்றி தெரிவிக்கல. அது அதிமுக bjp யுடைய ஏற்பாட்டில் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி அது. அதனால் அந்த கட்சிகள் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டு தட்டிகள் வைக்கப்பட்டிருக்க. நாளைக்கு இங்கே தீப்பெட்டி தொழிலில் ஈடுபட்டிருக்கிற பல்லாயிரக்கணக்கான மக்களும் அந்த விழாவுக்கு போக போகிறாங்க.
உண்மையில் சொல்லப்போனால் தீப்பெட்டி தொழில் அழிந்ததுக்கு காரணம் bjp அரசாங்கத்தினுடைய சரக்கு மற்றும் சேவை வரி தான். தீப்பெட்டிக்கெல்லாம் 18% வரியை போட்டு அந்த தொழிலையே ஒழிச்சு கட்டினது அவங்க தான். இப்போ வந்து ஒரு சிறிய அளவில் குறைச்சிருக்காங்க. இன்னமும் கூட தீப்பெட்டிலாம் இப்போ பயன்பாட்டிலே கிட்டத்தட்ட இல்லாமல் போயிட்டு இருக்குது. எல்லாம் லைட்டரும் மட்டதுன்னு வந்ததுக்கு பிறகு அதுக்கெல்லாம் சுத்தமாக வரியே போடக்கூடாது.
இல்லை, அது அப்படி குறைச்சாலுமே, வரியை குறைச்சாலுமே இப்போ ரா மெட்டீரியல் பொருட்கள்லாம் அது ஈக்குவலாக உயர்வு.
அதனால் கடுமையான விலைவாசி உயர்ந்திருக்கு. நான் சொல்கிறேன், தீப்பெட்டிலாம் ஒரு சின்ன அளவிலான முதலீடு செய்து உற்பத்தி பண்ணக்கூடிய, அது ஒன்றும் பெரிய நிறுவனங்களோ கோடிக்கணக்கான ரூபாய் முதலீடு போட்டு செய்யக்கூடியதில்லை. அதுக்கெல்லாம் வரியே ரத்து பண்ணணும். அது அறிவிக்கிறாங்களான்னு பார்ப்போம். அதுக்கு அறிவிச்சா நாங்கள் வரவேற்கிறோம்.